விபஜித்து முனிவரால் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் கட்டப்பட்ட வரலாறு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குபேரன் தங்கை தவறவிட்ட மூக்குத்தியை விபஜித்து முனிவர் குபேரன் தங்கையிடம் கொடுக்க, அதை அவள் வாங்கி கொண்டு தன் ஆபரணங்களையெல்லாம் கழற்றி கொடுத்து, நீர் விருத்தகிரீஸ்வரர் கோவில் திருப்பணி வேலை செய் என சொல்கிறாள். அதன் பிறகு அந்த விபஜித்து முனிவரானவர் விருத்தாசலத்தில் இருக்கின்ற திருமுக்தா நதியில் நீராடி அப்போது ஒலித்த அசரீரி வாக்கின்படி ஆபரணங்களை வன்னி மரத்தின் கீழே வைத்துவிட்டு ரோமச ரிஷியிடம் உபதேசம் பெற்று விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று கடும் தவம் புரிந்து விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளும் காட்சியை பெற விருத்தகிரீஸ்வரரின் உத்தரவையும் பெறுகிறார். தான் வைத்த ஆபரணங்களை வன்னி மரத்தடியில் தேட அந்த வன்னி மரமானது, நான் கல்ப விருட்சம், திருப்பணி வேலைக்காக உனக்கு எவ்வளவு திரவியம் வேண்டுமோ அவ்வளவு கொடுக்கிறேன், எடுத்துக்கொள் என்று சொல்கிறது. இத்திருக்கோவிலில் தற்போதும் தலமரமாக உள்ள வன்னி மரத்தின் இலைகளை திருப்பணிகளின் போது விபஜித்து முனிவர் தொழிலாளர்களுக்கு வழங்க அந்த இலைகள் கோவில் கட்டிய தொழிலாளர்களின் உழைப்புக்கேற்றவாறு பொற்காசுகளாக மாறியது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இறைவன் ஈஸ்வரன் தனக்கு கோவில் கட்டிய தொழிலாளர்களுக்கு வன்னி மரத்தின் இலைகளை கொடுத்தருளி உழைப்புக்கேற்ற பலனாக பொற்காசுகளாக மாற அருள் செய்துள்ளார். ஓம் நம சிவாய.